டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மினி ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அத நண்பர்கள் மறக்காமணம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய மினி ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு சைஸ் வந்து ஏழுக்கு அஞ்சு சைஸ் வந்து வருங்க சேஸ் வந்து ஸ்கொயர் சேஸுங்க கெப்பாசிட்டின்னு பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சிஎஃப்டி வந்து பிடிக்குங்க பாட்டமில் மூணு புள்ளி எட்டு எம்எம் சீட் வந்து போட்டிருக்காங்க சைடில் மூணு எம்எம் சீட் வந்து போட்டிருக்காங்க குறுக்கு சேனல் எட்டு குறுக்கு சேனலுங்க மூணு டன் எவரெஸ்ட் கம்பெனியுடைய ஜேக்கு வந்து போட்டிருக்காங்க பதினஞ்சு ஹெச்பியிலேருந்து முப்பது ஹெச்பி வர உள்ள டிராக்டருக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே